ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் கிறிஸ்தவ வழிபாட்டு காலண்டரில் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திற்குள் நுழைகின்றோம். ஹோலி திருதும் புனிதமான முப்பெரும் நாட்கள் என்று அழைக்கப்படுகின்ற பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, பெரிய சனி, நம் ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழா ஆகிய இந்த முப்பெரும் விழாக்களுக்குள், நினைவுகளுக்குள் நாம் மூழ்கி திளைக்கப் போகின்றோம். அதில் முதலாவது நாளாக வருகின்ற பெரிய வியாழன் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இந்த மாலை திருப்பலியில் திரு அவை ஆண்டவர் இயேசு நற்கருணையை ஏற்படுத்தியதையும், ஆண்டவர் இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்தியதையும், ஆண்டவர் இயேசு அன்பின் கட்டளையை நமக்கு தந்ததையும் நாம் நினைவு கூறுகின்றோம். ஆகவே இந்த நாள் அடையாள கொண்டாட்டங்களோடு ஆழ்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட வாசகங்களை நமக்கு தந்து நம்மை மிகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒரு நெருக்கத்திற்குள், ஒரு அடர்த்தியான ஒரு உறவுக்குள், ஒரு இன்டிமசி, இயேசுவோடு மிக நெருங்கி இருக்கின்ற ஒரு நிலைக்குள், ஒரு அன்பின் அரவணைப்பிற்குள் நம்மை அழைத்து செல்லுகிற ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் நாம் முதலில் வாசகங்களை பார்த்து விடலாம். திரு அவை இன்றைக்கு நமக்கு தேர்ந்தெடுத்து தருகின்ற முதல் வாசகம் விடுதலை பயணம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு முடிய, மீண்டும் பதினொன்று முதல் பதினான்கு முடிய உள்ள வசனங்கள். பாஸ்கா திருவிழா இஸ்ரேல் மக்களுடைய ஒரு தனி திருவிழா. அந்த திருவிழா எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று வந்ததை நினைவு கூறுகிற விழா. கட்டளையாக அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு விழா. ஆண்டுதோறும் அவர்கள் நினைவு கூர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா. நாம் அந்த விழா தொடக்கத்தில் எப்படி கொண்டாடப்பட்டது என்பதனை இந்த முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். பதினொன்றாம் வாசகத்திற்கு வரு பதினொன்றாம் அதிகாரத்திற்கு வருகிறோம். அங்கே ஆண்டவர் தலைமகன் சாவு பற்றி முன்னறிவிக்கிறார். அதற்கு முன்பாக ஒன்பது வகையான துன்பங்கள் அங்கே எகிப்தியருக்கு எதிராக நிகழ்ந்திருக்கின்றன. அவர்கள் மனம் மாறுவதும் பின்வாங்குவதும், மனம் மாறுவதும் பின்வாங்குவதும், இந்த எகிப்தியர்களை அவர்கள் இந்த எபிரேயர்களை எகிப்து நாட்டை விட்டு வெளியே போகாது தடுத்து வைக்கிற நிகழ்வுகளும் நடக்கின்றன. ஆகவே உச்சக்கட்டமாக பத்தாவது பெருந்துயரம், அவருடைய தலைப்பிள்ளைகள் சாகப் போகிறார்கள். ஆகவே அதை ஆண்டவர் முன்னறிவித்து விடுகிறார். அந்த முன்னறிவிப்பின் உடனடியாக அவர்கள் பாஸ்கா கடந்து செல்லுதல், ஒரு பெரிய விழாவை கொண்டாடும்படியாக ஆண்டவர் அங்கே கட்டளையிடுகிறார். இங்கே ஒவ்வொரு பொருளும் அடையாளங்கள் அவை மிகவும் முக்கியமானவையாக அமைந்திருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒரு ஆட்டுக்குட்டியை தேர்ந்து கொள்ள வேண்டும். அது குறைபாடற்றதாக, கிடாயாக, ஒரு வயது குட்டியாக இருக்க வேண்டும். வெள்ளாடாகவோ செம்மறியாடாகவோ இருக்கலாம். அதாவது பெர்ஃபெக்ஷன், ஒரு நிறைவு, ஒரு முழுமை, ஒரு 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 பூரணம், பரிபூரணம் அதில் இருக்கும்படியாக அதை பார்த்து கொள்ளுகிறார். அடுத்து அந்த ரத்தம் அப்படிங்கிற வார்த்தை மீண்டும் மீண்டும் வருகிறது. ரத்தம் என்பது எபிரேயத்துல வந்து உயிர், ஒரு மனிதனுடைய வாழ்வு, அதை சுட்டி காட்டுகிறது. கடவுள் அவர்களுக்கு இப்பொழுது உயிரும் வாழ்வும் அளிக்கிறார், அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிக்கிறார் என்பதாகும். புளிப்பற்ற அப்பம், அது வந்து அவசரத்தை சுட்டி காட்டுகிறது. புளிக்க வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அவசரம், இம்மீடியட்லி, உடனடியாக அவர்கள் செய்ய வேண்டியது. அடுத்து அவர்கள் வந்து கசப்பு கீரைகள் அப்படிங்கிறது, அவர்கள் வாழ்வில் எவ்வளவோ கசப்புகளை அனுபவித்து விட்டார்கள். ஆகவே அந்த கசப்பு கீரைகள் அங்கே சுட்டி காட்டப்படுகின்றன. அடுத்து அவர்கள் வந்து கால்களில் மிதியடிகளை அணிந்து கொள்ளுதல் வேண்டும். அவர்கள் கச்சை கட்டிக்கொள்ளுதல் வேண்டும். கைகளிலே கோல்களை பிடித்து கொள்ள வேண்டும். எல்லாம் அவசரம், விரைவாக செய்யப்பட வேண்டியது. ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார், ஆண்டவர் உடன் இருக்கிறார், ஆகவே உடனடியாக கடந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு செய்தியானது இங்கே சொல்லப்படுகிறது. இந்த பாஸ்கா விழாதான் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு விழா. அவர்களை ஒரு நாடாக, அவர்களை ஒரு தேசியமாக அங்கீகரித்த விழா. பிற்காலத்தில் அவர்களுடைய இறையியல், அவர்களுடைய சமய வழிபாடுகள் அத்தனைக்கும் மையப்புள்ளியாக, தொடக்க புள்ளியாக அமைந்திருக்கின்ற ஒரு விழா. இதை அவர்கள் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய வல்ல செயல்களை, ஆண்டவர் யார் என்பதனை அவர்கள் எப்பொழுதும் நினைவு கூறுகிற ஒரு பொன்னான விழா இந்த அருமையான விழா. ஏனென்றால் இது ஆண்டவருடைய திருவிழா, அவர்தான் இங்கே மையப்படுத்தப்படுகிறார். இது இரத்தத்தின் திருவிழா, இது வாழ்வோடு அவருக்கு வாழ்வு கொடுக்கின்ற ஒரு விழா. இது வந்து ஒரு ஒற்றுமையின் விழா, அவர்களை ஒற்றுமைப்படுத்துகிற, சமூகமாக்குகிற, ஒரு நாடாக்குகிற ஒரு விழா. ஆக அப்படிப்பட்ட அந்த விழாவை அவர்கள் நினைவு கூறும்படியாக இங்கே அழைப்பு விடுக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கு இது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் கிறிஸ்தவர்களாகிய நமக்கும். நாம் அதனை மறந்துவிடலாகாது. ஆகவேதான் இந்த நாளில் இந்த வாசகம் நமக்கு முதல் வாசகமாக தரப்பட்டிருக்கிறது. இதிலே கிறிஸ்துவே பாஸ்கா என்பதனை நாம் நினைவு கூறுகின்றோம். இதிலே முக்கியமான பல கருத்துக்கள் இருக்கின்றன. கிறிஸ்துவே நம்முடைய பாஸ்கா செம்மறி. அது வந்து ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழு முதல் உள்ள வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய இறையியலையும் நமக்கு நிர்மாணிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. இது அங்கே அவர்கள் ஒரு விருந்து உண்டார்கள், பாஸ்கா விருந்து. அதை அதே நாளில் அதற்கு இணையாக புதிய ஒரு விருந்தினை ஆண்டவர் ஏற்படுத்தி தருகிறார். ஆண்டவரின் விருந்து என்று அழைக்கப்படுகிறது லார்ட் சப்பர், இறுதி உணவு. லூக்கா இருபத்தி ரெண்டு மற்றும் அதோடு தொடர்புடைய மற்ற உத்தம நற்செய்தி வாசகங்களிலே நாம் அதை பார்க்கலாம். அங்கே வந்து இந்த பின்னணியில் இயேசுவினுடைய தியாக பலி நினைவு கூறப்படுகிறது. மிகவும் முக்கியமாக இந்த பின்னணியில் இயேசுவினுடைய மீட்பு, இயேசு தருகிற விடுதலை, இயேசு தருகிற வாழ்வு இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஆகவே இந்த முதல் வாசகம் நமக்கு இன்றைய இந்த ஹோலி திருதும் மாபெரும் புனிதமான முப்பெரும் நாட்களுக்குள் நுழைவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய உள்ள வசனங்கள். இந்த வசனம் மிகவும் முக்கியம். ஏனென்றால் இதற்கு முந்திய பகுதியிலே வழிபாட்டில் எவ்வளவு குறைபாடுகள் இருக்கின்றன, வழிபாட்டில் எவ்வளவு அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடைபெறுகின்றன, வழிபாடு முறையாக நடைபெறவில்லை என்பதனை கோடிட்டு காட்டி சுட்டி காட்டி திருத்துதல் போதனை தந்துவிட்ட பவுலடியார் தொடக்கத்தில் இந்த வழிபாடு எப்படி இருந்தது, ஆண்டவர் அதை எப்படி செய்திருந்தார் என்பதனை மேற்கோள் காட்டுகிற ஒரு அற்புதமான பகுதியாக இருக்கிறது. இந்த இதிலே நாம் பவுலடியார் சொல்லுகிற வார்த்தைகளை கவனித்தல் வேண்டும். வசனம் இருபத்தி மூன்று, ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஆண்டவரிடமிருந்து எதை கற்றுக்கொண்டேனோ அதை அல்ல, நான் படித்து அனுபவித்து தேர்ந்து தெளிந்து நான் எதை ஆராய்ந்து புரிந்து கொண்டேனோ அதை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், அதுவும் அல்ல. பவுலடியார் கற்றுக்கொண்ட விஷயங்களும் உண்டு, பவுலடியார் பெற்றுக்கொண்ட விடயங்களும் உண்டு, பவுலடியார் தன்னுடைய வாழ்வில் அனுபவித்து அவர் தெரிந்து கொண்ட விடயங்களும் உண்டு. ஆனால் தெளிவாக பவுலடியார் வார்த்தைகளை கையாளுகிறார். நான் ஆண்டவரிடமிருந்து எதை பெற்றுக்கொண்டேனோ, எப்பொழுது பெற்றுக்கொண்டார், எப்படி பெற்றுக்கொண்டார் என்கிற கேள்விகள் எழுகின்றன. ஒருவேளை ஆண்டவரிடம் நேரடியாக பெற்றிருக்கலாம், இல்லை என்றால் ஆண்டவர் திருஅவைக்கு கொடுத்த அந்த கட்டளையை நிறைவேற்றுகிற அந்த மரபிலிருந்து அவர் இதனை பெற்றிருக்கலாம் என்று அறிஞர்கள் இதனை விளக்குகிறார்கள். எது எப்படியோ பவுலடியார் கொடுக்கிற அழுத்தத்தை பார்க்கிறோம். இது ஆண்டவருடைய கட்டளை, ஆண்டவர் நமக்கு விட்டு சென்ற ஒரு நினைவு என்று அவர் சொல்லுகிறார். இயேசு காட்டி கொடுக்கப்பட்ட இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள். பவுலடியார் இந்த வார்த்தைகள் தான் திருப்பலியில் பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆகதால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள்.
இயேசு எப்பொழுது மீண்டும் வரப்போகிறார் தெரியாது. அவர் வருவார். அவர் வரும் வரை இந்த பூமியில் நினைவு கூர்ந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று இது. நினைவு கூறுதல் அப்படிங்கிற ஒரு அழகான வார்த்தை, ரிமம்பரன்ஸ் அப்படிங்கிறது. விவிலியத்துல நினைவு கூறுதல் அப்படிங்கிற வார்த்தையை வைத்து நாம் நிறைய செய்திகளை சேகரிக்க முடியும், மறையுரைகளை ஆற்ற முடியும். முழு விவிலியமும் நினைவு கூறுதலை அடிப்படையாக வைத்துத்தான் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு பாஸ்கா, அதை நாம் நினைவு கூறுகிறோம். இங்கே ஆண்டவர் தந்த இந்த புதிய பாஸ்கா, ஆண்டவருடைய திருவிருந்து, அதனை நாம் நினைவு கூற அழைக்கப்படுகின்றோம். ஆகவே இது மிகுந்த அழுத்தம் பெறுகிறது. இந்த இடத்திலே ஒரு கருத்தினை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். திருத்தந்தை பெனடிக்ட் அவர்கள் நற்கருணை பற்றி எழுதிய ஒரு அப்போஸ்தலிக்க கடிதத்திலே நற்கருணையை குறித்து மூன்று அழுத்தமான சிந்தனைகளை தருகிறார். ஒன்று, நாம் நற்கருணையை நினைவு கூர்ந்து நினைவு கூறுவோம். ஏனென்றால் மறக்கிற வியாதி நமக்கு வந்து விடுகிறது, மறந்து விடுகிறோம், நல்லதை மறந்து விடுகிறோம், அல்லாததை நினைவில் கொள்ளுகிறோம். நாம் அதை நினைவு கூறுவோம். அதை நினைவு கூறுகிற பொழுது இயேசுனுடைய பாடுகள், இறப்பது எதற்காக, எனக்காக என்பதெல்லாம் நம்முடைய நினைவில் வந்து செல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு நிழலாக இருக்கிறது, புதிய ஏற்பாட்டு நிஜமாக இருக்கிறது. இயேசுனுடைய தியாக பலி நமக்கு வந்து செல்கிறது. ஆகவே நற்கருணையை நினைவு கூறுவோம் என்று அவர் சொல்லுவார். இரண்டாவதாக சொல்லுவார், நற்கருணையை கொண்டாடுவோம். Let us celebrate. அது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு மகிழ்ச்சி, அது நம்மை ஒருங்கிணைக்கிறது, நம்மை முன்னேறி செல்ல அழைக்கிறது, நம்மை திருத்த வழிவகுக்கிறது, நன்றி சொல்ல அழைக்கிறது, ஆண்டவரை போற்றி புகழ அழைக்கிறது, ஆண்டவரிடத்திலே மன்றாட அழைக்கிறது, நம் பாவங்கள் விடுதலை தர அழைக்கிறது. ஆகவே நாம் கொண்டாடுவோம் என்று அவர் சொல்லுவார். மூன்றாவதாக, நற்கருணை சுட்டி காட்டுகிற பொருளை வாழ்வாக்குவோம் என்று அவர் சொல்லுவார். ரொம்ப அழகான ஒரு மூன்று தலைப்புகளிலே நற்கருணை பற்றி அவர் சொல்லுவது. நற்கருணை ஏதோ கடந்த காலத்தில் நினைவு கூறுவதற்கு மட்டுமல்ல, நிகழ்காலத்தில் வாழ்வாக்குவதற்கு. அது சுட்டித் தருகிற பொருள் ஏராளம். அன்பு, மன்னிப்பு, இரக்கம், பகிர்தல், சமத்துவம், சகோதரத்துவம், மனித மாண்பு, மனித நேயம், நாம் ஒருவருக்கொருவர் தியாகம் செய்தல், விட்டு கொடுத்தல், இப்படி அள்ளிக்கொண்டே போகலாம். அத்தனையையும் நற்கருணை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆகவே அந்த நினைவை நாம் வந்து வாழ்வாக்குவோம் என்றவர் சொல்லுவார். ஆகவேதான் பவுலடியார், நீங்கள் மூலத்திற்கு சென்று இடையில வந்து வழிபாட்டில் புகுந்திருக்கிற அந்த தவறுகளை எல்லாம் திருத்திவிட்டு மூலத்திற்கு சென்று நீங்கள் இதை கொண்டாடுங்கள் என்று அவர் இங்கே அழகாக குறிப்பிடுகிறார். அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியானது யோவான் எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து முடிய உள்ள வசனங்கள். சீடரின் காலடிகளை இயேசு கழுவுகிற அந்த பகுதி இன்றைய நற்செய்தி பகுதியாக தந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் வழிபாட்டிலே சீட பனிரெண்டு சீடர்களை நினை காலடிகளை கழுவியதை நினைவு கூர்ந்து நாம் இந்த நம்முடைய மக்களுடைய காலடிகளை கழுவி நாம் அந்த நிகழ்ச்சியை கொண்டாடுகின்றோம். அன்புமிக்கவர்களே, யோவான் நற்செய்திக்கே உரித்தான ஒரு தனித்துவம், அதனை நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த காலடிகளை கழுவுற நிகழ்ச்சியை புரிந்து கொள்ள முடியும். காலடிகளை கழுவுற நிகழ்ச்சி யோவான் நற்செய்தியில் மட்டுமே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒத்தமைவு நற்செய்தி நூல்களில் தரப்படவில்லை. ஒத்தமைவு நற்செய்தி நூல்களில் ஆண்டவர் இந்த இறுதி உணவை ஏற்படுத்திய அந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தியில் அது மிஸ்ஸிங், அது சொல்லப்படவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக, அதற்கு மாற்றாக இங்கே சீடர்களுடைய காலடிகளை கழுவுகிற நிகழ்ச்சி தரப்பட்டிருக்கிறது. இயேசு கட்டளை கொடுக்கிறார், நீங்கள் வந்து இதை செய்யுங்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இது வந்து நான் செய்தது உங்களுக்கு புரிகிறதா? என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். ஆம், அப்படித்தான். நான் உங்களுடைய காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்று அவர் கட்டளை கொடுக்கிறார். ஆகவே இதனை நாம் செய்யும்படியாக அவர் அழைப்பு விடுக்கிறார். இதிலே நாம் படிக்கின்ற படிப்பினை என்ன என்கிற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது. இது வந்து இயேசு வந்து விடைபெறுகிற இறுதி அவருடைய உரையாடலின் ஒரு பகுதியாக இது அமைந்திருக்கிறது. இயேசு ஒரு மிகச்சிறந்த ஓமையாக, வாழும் ஓமையாக இந்த சீடரின் காலடிகளை கழுவுவதை அவர் இங்கே பதிவு செய்கிறார். இயேசுனுடைய சாவு, இயேசுடைய மாட்சி அண்மையில் இருக்கிறது. அதற்கு உருவம் கொடுப்பது போல இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இது ஒரு அடையாளமான ஒரு செய்தி. இது தாழ்ச்சியை, இது அன்பை, இது தூய்மைப்படுத்துதலை நமக்கு நினைவுபடுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவரும் போதகருமான நானே இவ்வாறு செய்தேன் என்றால், இந்த காலடிகளை கழுவுதல் வந்து ஒரு அடிமை செய்வார். ஒரு வீட்டிற்கு வருகிற பொழுது அந்த அடிமை முதலாளியினுடைய எஜமானனுடைய கால்களை கழுவி அதன் பிறகு அவரை வீட்டிற்குள் அனுப்பி வைப்பார். அப்படி ஒரு அடிமை நிலையை இயேசு ஏற்று, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் நாம் பார்க்கிறோமே, அவர் அடிமை நிலையை ஏற்றார் என்று. அந்த நிலையை ஏற்று அவர் சீடர்களுடைய காலடிகளை அவர் இங்கே கழுவுகிறார். அப்படிப்பட்ட ஒரு தாழ்ச்சி, அப்படிப்பட்ட ஒரு எளிமை, அப்படிப்பட்ட ஒரு பணிவு ஆண்டவருடைய சீடர்களிடத்திலே அடியார்களிடத்திலே இருத்தல் வேண்டும். இந்த இடத்துல இது மிக முக்கியமான கருத்து. நாம் எல்லாம் இன்றைக்கு ஆன்மீகத்தில் வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அருள் வாழ்வில் பக்தியில் முதிர்ச்சி அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அருள் வாழ்வில் பக்தி வாழ்வில் முதிர்ச்சி அடைவதற்கு முதல் படி நாம் கனிவோடும் தாழ்ச்சியோடும் இருப்பதுதான். ஆகவேதான் மத்தேயு பதினொன்னு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய வசனங்கள், இருபத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள் ஆண்டவர் சொல்லுவார், நான் என்னிடத்தில் வந்து இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல கற்றுக்கொள்ளுங்கள், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். இயேசு கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர்.
கடவுள் வடிவில் விளங்கிய அவர் அதற்கு இணையான நிலையும் வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் தன்னை தாழ்த்தினார். தாழ்ச்சி என்பதுதான் ஆன்மீக வாழ்வில் புரட்சி. அதுதான் முதல் அடி, அதுதான் முழுமையான அடி. அந்த தாழ்ச்சியும் அந்த எளிமையும் ஒரு ஆன்மீகவாதி இடத்துல, ஒரு பக்தனிடத்துல, ஒரு சீடனிடத்துல இல்லை என்றால் அவன் இருக்கவே முடியாது. நாம் எசாயா பனிரெண்டாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் தூதர்களை படைத்திருந்தார். அதில் மூன்றில் ஒரு பகுதியினர் அவர்கள் வந்து கீழே விழுந்தார்கள், அவர்கள் பிசாசானார்கள் என்று சொல்லி நாம் அறிகின்றோம். அவர்கள் செய்து கொண்ட பாவம் என்ன? பிரபஞ்சத்தில் கட்டிக்கொள்ளப்பட்ட முதல் பாவம் தான் என்ன? பத்து கட்டளைகள் எல்லாம் தரப்படவில்லை, மற்ற பாவங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தப்படவில்லை. அப்படியானால் முதல் பாவம் என்ன? முதல் பாவம், நாங்கள் கடவுளுக்கு இணையான நிலையை பெற்றிருக்க வேண்டும் என்கிற பெருமை, பீத்தல், தலைக்கணம், ஆணவம், அகந்தை, தாழ்ச்சிக்கு எதிரான அத்தனை பண்பும் கடவுளை பெரியவர் என்று அங்கீகரிக்காது நான் கடவுளுக்கு இணையாக இருக்க வேண்டும் என்கிற அந்த நிலைதான். எந்த பாவத்தில் விழுந்தவரையும் எடுத்து நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் அடிப்படையில் அது தாழ்ச்சி இல்லாத இந்த பெருமை பாராட்டுகிற, பீத்துகிற, ஆணவத்தோடு அமைகிற ஒரு பாவமாகத்தான் இருக்கும். ஆகவே நாம் மிகவும் கவனமாக இதில் வெல்லுதல் வேண்டும். ஆகவேதான் உச்ச கட்டத்திலே இயேசு ஒரு உவமையாக தன்னுடைய வாழ்வையே கையளித்து அவர் சீடருடைய காலடிகளை அவர் கழுவி ஒரு மிகப்பெரிய படிப்பினையை நமக்கு இங்கே தருகிறார். இதிலே அவருடைய அன்பு முழுமையாய் வெளிப்படுகிறது. அவர் நம்மை எவ்வளவு அன்பு செய்திருக்கிறார், அதற்காக எவ்வளவு தாழ் கீழிறங்கி அவர் சென்றிருக்கிறார் என்பது மிக அழகாக இங்கே வெளிப்படுகிறது. ஆகவே இந்த பெரிய வியாழனை கொண்டாடுகிற இந்த நாளிலே நாம் ஆண்டவர் இயேசு என் நினைவாக செய்யுங்கள் என்று ஏற்படுத்திய நற்கருணையை நாம் நினைவு கூறுவோம். குருத்துவத்தை ஆண்டவர் இந்த நாளிலே ஏற்படுத்தி இருக்கிறார். குருத்துவம் இல்லாமல் நற்கருணை இல்லை, நற்கருணை இல்லாமல் குருத்துவம் இல்லை. இன்று சிறப்பாக பணி குருத்துவத்தை நாம் நினைவு கூறுகிறோம். அந்த பணி குருத்துவத்தை நமக்கு தந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். நமக்காக பணியாற்றுகிற குருக்களுக்காக நன்றி சொல்லுவோம். அவர்கள் முப்பெரும் பணிகளை ஆற்றுகிறார்கள். போதிக்கிற பணி, புனிதப்படுத்தும் பணி, வழி நடத்தும் பணி, இவ்வாறு உலகமெங்கும் ஆற்றுகிற இந்த பணிகளினால் நாம் வாழ்வு பெறுகிறோம். ஆகவே இந்த நாளிலே நாம் நம்முடைய குருக்களுக்காகவும் இறை இழைத்தல் பெருகுவதற்காகவும் இத்தகைய பணிகளிலே நாமும் நம்மை அர்ப்பணித்து கிறிஸ்துவுக்கு சான்று பகிர்ந்து வாழ்வதற்காகவும் நாம் கேட்டு வேண்டுவோம். மூன்றாவதாக நிறைவாக ஆண்டவர் இயேசு இந்த நாளில்தான் அன்பின் கட்டளையை நமக்கு தந்தார். நான் உங்களை அன்பு செய்துள்ளது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். அன்புதான் வாழ்க்கை. அன்பு இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. அன்புதான் அந்த உலகத்தில் மிக பெரிது. அந்த அன்பு அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும், பொறுமையாயிருக்கும், தாழ்ச்சியாயிருக்கும். அதனை ஆண்டவர் இயேசு இன்றைக்கு அழகாக எடுத்து சொல்லித் தருகிறார். இயேசு இந்த நாளிலே சீடர்களை மிக நெருக்கமாக தனக்கு அருகில் அழைத்தார். அவர்களோடு நெருங்கி இருந்தார். தம்முடைய உடலை அவர்களுக்கு கொடுத்தார். அவர் கீழே குனிந்து முழந்தாள் படியிட்டு சீடர்களுடைய காலடிகளை அவர் கழுவினார். அவருடைய நெஞ்சுக்கு நெருக்கமாக அவர் பல உண்மைகளை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். இந்த நாளில் இயேசு நம்மையும் மிக நெருங்கி இருக்கும்படியாக அழைக்கிறார். குருத்துவத்தின் வாயிலாக, நற்கருணையின் வாயிலாக, அன்பு கட்டளையின் வாயிலாக நாம் இயேசுவோடு கிட்டிச் சேருவோம். இயேசுவை நெருங்கிச் சேர்வோம். இயேசுடைய இதய துடிப்பினை நாம் உணருவோம். இந்த பாஸ்கா நமக்கு கற்றுத்தருகிற இந்த கடத்தலிலே நாமும் கடந்து வாழ்வு பெறுவோம். பிறரையும் வாழ வைப்போம். ஆமென்.